விவிலியம் அறிவோம். வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் அறியப்போகும் பகுதி யோவேல் அதிகாரம் 3. வேற்றினத்தார் மேல் வரும் தண்டனை தீர்ப்பு. அந்நாட்களில் நான் யூதா, எருசலேம் ஆகியவற்றின் துன்ப நிலைமையை மாற்றி முன்பு இருந்த நிலைமைக்கே கொண்டு வருவேன். அப்பொழுது நான் வேற்றினத்தார் அனைவரையும் ஒன்று சேர்த்து யோசபாத்து பள்ளத்தாக்கில் இறங்கி வரச் செய்வேன். அங்கே நான் என் மக்களும் உரிமை சொத்துமாகிய இஸ்ரேலை முன்னிட்டு அவர்களுக்கு எதிராக தண்டனை தீர்ப்பு வழங்குவேன். ஏனெனில் அவர்கள் என் மக்களை வேற்று நாடுகளில் சிதறடித்தார்கள். எனது நாட்டை தங்களுக்குள் பங்கிட்டுக் கொண்டார்கள். என் மக்கள் மேல் சீட்டு போட்டார்கள். ஆண் பிள்ளையை விலை மகளுக்கு கூலியாய் கொடுத்தார்கள். பெண் குழந்தையை விலையாய் கொடுத்து திராட்சை ரசம் வாங்கி குடித்தார்கள். தீர், சீதோன் நகரங்களே, பெலிஸ்தியா நாட்டின் அனைத்து பகுதிகளே, எனக்கும் உங்களுக்கும் என்ன வழக்கு? என்னை முற்றிலுமாக பழி வாங்குவது உங்கள் எண்ணமோ? அவ்வாறு நீங்கள் பழி வாங்கினால் நான் காலம் தாழ்த்தாமல் நீங்கள் செய்ததையே உங்கள் தலைமேல் வெகு விரைவில் விழச் செய்வேன். நீங்கள் என் பொன்னையும் வெள்ளியையும் எடுத்துக்கொண்டீர்கள். விலையுயர்ந்த பொருட்களை உங்கள் அரண்மனைகளுக்கு அள்ளி கொண்டு போனீர்கள். யூதாவின் மைந்தரையும் எருசலேமின் மக்களையும் கிரேக்கரிடம் விற்றுவிட்டீர்கள். இவ்வாறு அவர்கள் தங்கள் நாட்டை விட்டு வெகு தொலைவிற்கு போகச் செய்தீர்கள். நீங்கள் விற்றுவிட்ட இடத்திலிருந்து அவர்களை இப்பொழுதே கிளர்ந்தெழச் செய்வேன். நீங்கள் செய்த கொடுமையை உங்கள் தலைமேலேயே விழச் செய்வேன். உங்கள் புதல்வரையும் புதல்வியரையும் யூதா மக்களிடமே விற்றுவிடுவேன். யூதா மக்களோ அவர்களை தொலை நாட்டவரான செபாயரிடம் விற்றுவிடுவார்கள். இதை கூறுவது ஆண்டவரே. வேற்றினத்தாரிடையே இதை பறைசாற்றுங்கள். போருக்காக நாள் குறித்து போர் வீரர்களை கிளர்ந்தெழச் செய்யுங்கள். படை வீரர்கள் அனைவரும் திரண்டு வந்து போருக்கு கிளம்பட்டும். உங்கள் கலப்பை கொழுவை போர்வாளாக அடித்துக் கொள்ளுங்கள். கதிரறுக்கும் அரிவாள்களை ஈட்டிகளாக வடித்துக் கொள்ளுங்கள். வலுவற்றவனும் நான் ஒரு போர் வீரன் என்று சொல்லிக் கொள்ளட்டும். சுற்றுப்புறங்களில் உள்ள வேற்று நாட்டவர்களே, நீங்கள் அனைவரும் விரைந்து வாருங்கள். வந்து அவ்விடத்தில் ஒன்றாய் கூடுங்கள். ஆண்டவரே, உம் போர் வீரர்களை அனுப்பியருளும். வேற்றினத்தார் அனைவரும் கிளர்ந்தெழட்டும். கிளர்ந்தெழுந்து யோசபாத்து பள்ளத்தாக்கிற்கு வந்து சேரட்டும். ஏனெனில் சுற்றுப்புறத்து வேற்றினத்தார் அனைவருக்கும் தீர்ப்பு வழங்க நான் அங்கே அமர்ந்திருப்பேன். அரிவாளை எடுத்து அறுங்கள், பயிர் முற்றிவிட்டது. திராட்சை பழங்களை மிதித்து பிழியுங்கள். ஏனெனில் ஆலை நிரம்பி தொட்டிகள் பொங்கி வழிகின்றன. அவர்கள் செய்த கொடுமை மிக பெரிது. திரள் திரளாய் மக்கள் கூட்டம் தீர்ப்பு வழங்கும் பள்ளத்தாக்கில் திரண்டிருக்கிறது. ஏனெனில் ஆண்டவரின் நாள் அப்பள்ளத்தாக்கை நெருங்கி வந்துவிட்டது. கதிரவனும் நிலவும் இருள் அடைகின்றன. விண்மீன்கள் ஒளியை இழக்கின்றன.
ஆண்டவர் தம் மக்களுக்கு ஆசி வழங்குவார். சீயோனிலிருந்து ஆண்டவர் கர்ஜனை செய்கின்றார். எருசலேமிலிருந்து அவர் முழங்குகின்றார். விண்ணும் மண்ணும் அதிர்கின்றன. ஆயினும் ஆண்டவரே தம் மக்களுக்கு புகலிடம், இஸ்ரேலருக்கு அரணும் அவரே. நானே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் என்றும் நான் என் திருமலையாகிய சீயோனில் குடியிருக்கிறேன் என்றும் அப்பொழுது நீங்கள் அறிவீர்கள். எருசலேம் தூயதாயிருக்கும். அந்நியர் இனிமேல் அதை கடந்து செல்ல மாட்டார்கள். அந்நாளில் மலைகள் இனிய புது ரசத்தை பொழியும். குன்றுகளிலிருந்து பால் வழிந்தோடும். யூதாவின் நீரோடைகளில் எல்லாம் தண்ணீர் நிரம்பி வழியும். ஆண்டவரின் இல்லத்திலிருந்து நீரூற்று ஒன்று கிளம்பும். அது சித்திமில் உள்ள ஓடைகளில் பாய்ந்து ஓடும். எகிப்து பாழ் நிலமாகும். ஏதோம் பாழடைந்து பாலை நிலமாகும். ஏனெனில் அவர்கள் யூதாவின் மக்களை கொடுமைக்கு உள்ளாக்கினார்கள். அவர்களின் நாட்டிலேயே குற்றமற்ற இரத்தத்தை சிந்தினார்கள். யூதாவோ என்றென்றும் மக்கள் குடியிருக்கும் இடமாயிருக்கும். எருசலேமில் எல்லா தலைமுறைக்கும் மக்கள் குடியிருப்பார்கள். சிந்தப்பட்ட இரத்தத்திற்கு நான் பழி வாங்கவே செய்வேன். குற்றவாளிகளை தண்டியாமல் விடேன். ஆண்டவராகிய நான் சீயோனில் குடியிருப்பேன். அன்பர்களே, இறைவார்த்தையோடு பயணித்தோம். இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்.